அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் குறிப்பாக வருகை தந்திருக்கின்ற பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்களுக்கு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் புத்தாண்டு என்பது எங்களுடைய துறை சார்ந்த மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி ஒரு மகிழ்ச்சியாக ஒரு பெருமையான ஒரு நாளாக அது இருக்குது என்று தான் நான் கருதுகின்றேன் இன்றைக்கெல்லாம் பார்த்துருப்போம் இன்றைக்கி ஜெய் ஹிண்டுல இடைநிற்றல் விகித சரிவு மாநிலங்களின் அளவில் ஒரு ஒப்பீடு என்கிற வகையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்டிக்கல் அந்த ஆர்டிக்கலில் பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டில் பள்ளி படிப்பை தொடங்கி நூறு சிறுவர்களில் தொண்ணூற்றி ஒன்பது பேர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மேல்நிலை படிப்பை முடித்தனர் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூறாக உயர்ந்துள்ளது பெண்களில் இந்த எண்ணிக்கை தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஐந்திலிருந்து நூறாக உயர்ந்துள்ளது மேல்நிலைப் பள்ளியில் ஆண்களின் சதவீதம் எண்பத்தி ஒன்று புள்ளி மூணுலேருந்து எண்பத்தி ஒம்பது புள்ளி ரெண்டாகவும் பெண்களின் சதவீதம் எண்பத்தி ஒம்பது புள்ளி நாலிலிருந்து தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஆறாக உயர்ந்துள்ளது என்று ஒரு நல்ல ஒரு ஆர்டிக்கல் நீங்கள் வந்து ஹிம்பிள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்றதுக்காக இதை நான் சொல்கிறேன் குறிப்பாக இப்போது நடந்த எங்களுடைய ஹெச்ஓடிஸ் மீட்டிங் அப்படிங்கிறது வர இருக்கின்ற சட்டமன்றம் அது எப்பொழுது கூடுகின்றதோ அது இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துலயோ மூணு மாதத்துல அது கூடும் பொழுது அதற்கான ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த அறிவிப்புகளுடைய நிலை என்னவாக இருந்தது இப்பொழுது புதிதாக நம்முடைய மாணவ செல்வங்களுடைய கல்வியினுடைய தரத்தை மேம்படுத்துவதற்கு இன்னும் அடுத்த கட்டமாக புதிதாக வேறு என்ன திட்டங்களை கொண்டு வரலாம் ரீஸ்ட்ரக்சரிங் ஆஃப் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணலாம் என்று நாங்கள் புதிது புதிதாகலாம் இப்போ இன்றைக்கி உட்காந்து நாங்கள் அதை பேசி வந்திருக்கோம் அந்த புதிதாக என்ன அறிவிப்புகள் வருது பற்றி பழைய அறிவிப்போட நிலை என்ன இருக்கின்றது குறிப்பாக இப்போ சமகர சிக்ஷாவை நம்பி நம்மளுடைய அறிவிப்புகள்லாம் இருந்தது ஆன் இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் அதனால் எவ்வளோ தடைபடுகிறது அதனால் நமக்கு ஏற்படுகின்ற இம்பேக்ட் என்னவாக இருக்கின்றது இதெல்லாம் வந்து முழுமையாக உட்காந்து எங்களுடைய ஹெச்ஓடிஸ் மூலமாக இன்றைக்கி இதெல்லாம் அனலைஸ் பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள் அதை ஸோ இது நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர்களிடம் என்ன ஒவ்வொரு முறையும் நாங்கள் இது போன்று நாங்கள் டிபார்ட்மெண்ட் மீட்டிங் முடிச்சிட்டோம்னா அதில் நாங்கள் என்ன நாங்கள் வந்து நாங்கள் பேசியிருக்கோம் ஒரு ரிப்போர்ட்டாக நாங்கள் வழங்குவோம் அதையும் நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அலுவலகத்தில் வழங்கி அவர்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் வழிகாட்டுதலை பற்றி புது அனவுஸ்மெண்ட் என்ன பண்ணலாம் ஏற்கனவே இருக்கின்ற அனவுன்ஸ்மெண்ட் நிலை என்ன என்பதெல்லாம் நாங்களும் விவாதிக்க இருக்கின்றோம் என்பதையும் இந்த நேரத்தில் நம்முடன் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஆஃப் ஆல் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு நான் வைக்கிற மிகப்பெரிய வேண்டுகோள் ஒரு அமைச்சரோடு அதை கலந்து கொண்ட நிகழ்ச்சியில என் முதல்ல என்ன பேசப்பட்டது அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தெரியாமல் இருக்க போறதில்லை ஒரு பத்திரிகை துறை ஊடகத்துறையை சார்ந்து அதில் வருகின்ற செய்திகள் குறிப்பாக ஒரு பத்திரிகை செய்தியாக ஒன்று வருது அப்படின்னா அந்த செய்தி எவ்வளவு நம்பகத்தன்மையாக இருக்க வேண்டும் ஏன்னா இதை இதை நம்பி இந்த பத்திரிகையை நம்பி படிக்கக்கூடியவர்கள் அதுதான் உண்மை என்று நினைக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க எல்லாம் பெரிய பெரிய பத்திரிகை தான் சாதாரணமாக சொல்லிவிட முடியாது பெரிய பெரிய புரட்சிகளை ஏற்படுத்திய பத்திரிகை தான் ஆனால் வருகின்ற செய்திகள் சரியான செய்தியாக வந்திருக்குதா இல்லையா என்பதை முதல்ல நம்ம பார்க்கணும் அப்படி வரும் பொழுது அதே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம வந்து அதை ரீசெக் பண்ணோம் கன்ஃபார்ம் உள்ளபடியே அந்த அன்பில் மகேஷ் அப்படி பேசியிருக்காரா ஏன்னா அவர் கலந்துக்கிட்ட அந்த ப்ரைவேட் ஸ்கூல் சங்கத்தில் அந்த மாதிரி ஒரு கோரிக்கை வந்திருக்கா அந்த கோரிக்கையில் எங்கேயாச்சும் தத்து எடுக்கிறதுங்கிற மாதிரி ஏதாச்சும் வந்திருக்கா தாரை வார்க்கிறது ஏதாச்சும் வந்திருக்குதா ஸோ இதெல்லாம் முழுமையாக படித்து விட்டு தான் அந்த பத்திரிகையில் செய்தியாக வர வேண்டும் ஆனால் பத்திரிகை செய்தியில் வரும்பொழுது தத்து எடுக்கிறாங்க அது வந்து தாரை வார்க்கிறாங்க வரும்போது அது சார்ந்து உடனடியாக ஒரு கண்டன அறிக்கை கொடுக்குறது அப்படிங்கிறது உள்ளபடியாக வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத உண்டாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன் ஏன்னால் அதை நீங்கள் அவசரமாக படிச்சுட்டு உடனே ஒரு அறிக்கை விடும்போது அதை நீங்கள் ரீசெக் பண்ணியிருந்துருக்கலாம் அது சொல்லும்போது என்ன பண்ணுறீங்க வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இதை தமிழ்நாட்டு முழுவதும் இருக்கின்ற எல்லாரும் பார்க்கும்போது எங்களுடைய துறை சார்ந்த இன்னைக்கு எங்களுடைய ஹெச்ஓடிஸ் மீட்டிங்கை ஃபஸ்ட் டைம் இந்த நியூ இயரில் நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னா ஹெச்ஓடிஸை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய ஆஃபீஸர்ஸே வருத்த எங்கள் ஆஃபீஸர்ஸே சங்கடப்படுறாங்க அப்போ நீங்கள் என்னன்னு முழுமையாக தெரிந்து கொள்ளாமலே வன்மையாக கண்டிக்கிறோம் என்று சொன்னால் எங்களுடைய கல்வித்துறை சார்பாக என்னுடைய அதிகாரிகள் சார்பாக நானும் அதை வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படிங்கிறதை நான் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன் முதல்ல எங்கள்கிட்ட கேளுங்க நீங்கள் நாங்கள் என்ன பேசியிருக்கோம் அது என்ன பேசப்பட்டது என்பதை பாருங்கள் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக இன்றைக்கு தனியார் பள்ளியில் நாங்கள் வந்து நடத்துகிறோம் என்று சொன்னால் நாங்களும் ஒரு அரசு பள்ளியில் படிச்சுட்டு வந்தவர்கள் தான் அரசு பள்ளி தான் எங்களை உருவாக்கியது அப்படிப்பட்ட நாங்கள் இன்றைக்கி தனியார் பள்ளியை நடத்துகிறோம் அப்படி நடத்தும் பொழுது எங்களால் முடிஞ்ச நீங்கள் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி நீங்கள் பண்ணுறீங்க பார்த்தீங்களா நம்ம ஸ்கூல் நம்ம ஒரு பள்ளிங்கிற முறையில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அஞ்சு லட்சம் ரூபா கொடுத்து ஆரம்பிச்சு வச்சார் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐநூற்றி நாலு கோடி ரூபாய் இன்றைக்கி நம்ம வந்து இது வரைக்கும் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி நம்ம நம்ம ஸ்கூல் நம்ம ஒரு பள்ளியில் நமக்கு வந்துருக்குது முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மதிப்பீடுலான இன்றைக்கி வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது அது மாதிரி செய்யும்போது நாங்களும் எங்களோடய கண்ட்ரிபியூ கான்ட்ரிபியூஷன் தாரோம் எங்களுடைய பங்களிப்பை தருகிறோம் என்று சொன்னதற்கு நன்றிங்கள் தான் சொன்ன முடிஞ்சிருச்சது ஆனால் அதில் நீங்கள் வந்து தாரை வார்த்துட்டீங்க நீங்கள் வந்து தத்து கொடுத்துறீங்க இதனால் எவ்வளோ ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க இந்த எஸ்எஸ்சி அமௌண்ட் அப்படின்னு வரும்பொழுது அன்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்முடைய கொள்கையை விட்டு கொடுத்து அந்த பணத்தை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கும் அதற்கான சம்பளங்கள்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய்க்கான சம்பளத்தை ஸ்டேட் கவர்மெண்ட் நாம் தான் செஞ்சுட்டு இருக்கிறோம் அதில் ஏறத்தாலும் முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டிருக்கின்ற ஆசிரியர்களும் அடங்கியிருக்கிறார்கள் பணியாளர்களும் அடங்கியிருக்கிறார்கள் எல்லாம் சேர்ந்து அவர்களுக்கான சம்பளத்தை யார் தராங்க ஸ்டேட் கவர்மெண்ட் நாங்கள் இன்றைக்கி அந்த பேர் பண்ணிக்கிறோம் ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு பள்ளி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் போகக்கூடிய திட்டங்கள் எதுவும் தடைப்பட்டு விடக்கூடாது அது நம்ம எவ்வளோ நிதி நெருக்கடி இருந்தாலும் நாமளே அதை ஏற்றுக்கொள்ளும்னு சொல்லக்கூடிய முதலமைச்சர் நாம் பெற்றிருக்கின்றோம் ஆக இது இப்படி இருக்கும் பொழுது இதை தவறுதலாக புரிந்து கொண்டு இத்தனைக்கும் நான் இந்த கா அந் அறிக்கையை கொடுத்தவர்கிட்ட நேற்று மாலையே நான் தொடர்பு தொலைபேசியில் தொடர்புங்கிறது அதுக்கான விளக்கத்தை ஐயோ அப்படியே அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டோம் நாங்கள் அது உடனடியாக அதுக்கு நீங்கள் வந்து ப பதில் கொடுத்துட்டீங்கன்னா அது இருக்கும்னு சொல்லும்போது உடனடியாக சங்கத்துக்காரங்கள் சார் இது உங்கள் சம்மந்தப்பட்டது சார் எங்களுடைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனால அவங்களுக்கு வந்து சங்கடம் வந்திருக்கு நாங்களே இதை விளக்கத்தை கொடுக்குறோம் தயவுசெய்து எங்களுடைய நல்ல எண்ணத்தை கொச்சப்படுத்தாதங்குறது அவங்களே கொடுத்துட்டாங்க இப்படி நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொன்னதுக்கப்புறமேட்டு சங்கத்துக்காரங்க கொடுத்தது எல்லா பத்திரிகை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களும் நீங்கள் அதை கேரி பண்ணதுக்கு அப்புறமேட்டும் இன்றைக்கி அவங்களுடைய இயக்கத்தை சார்ந்தோட பத்திரிகையில் இந்த மாதிரி அவனு செய்தி வருகிறது தலைப்பாக வருகிறது என்பதை உள்ளபடியே எங்களோட துறை சார்ந்திருக்கின்ற நாங்கள் சங்கடம் பட்டிருக்கின்றோம் அதே நேரத்தில் வன்மையாக நாங்களும் கண்டிக்கிறோம் என்பதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் நான் ஸோ இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து இன்றைக்கி பல்வேறு விதமான திட்டங்களை நம்ம கொண்டு வந்து கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தி ஏழு திட்டங்களை கொண்டு வந்து இன்றைக்கி நான் எனக்கு சொன்ன மாதிரி இந்த வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ரிப்போர்ட்டு இது நாங்கள் கொடுக்குற ரிப்போர்ட்டில் ஏதோ எங்கள் ஆஃபீஸஸ்லாம் உட்காந்து இந்த ரிப்போர்ட்டு கொடுக்கல ஸோ இன்றைக்கி அடுத்தடுத்த கட்டத்திற்கு நம்முடைய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை கொண்டு போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி தேவை இல்லாமல் சொல்லி இப்போ இது சார்ந்து இப்போ நான் உட்காந்து ஒரு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இப்போ இது சார்ந்து இல்லைன்னு மறுப்பு தெரிவித்து அடுத்த சோஷியல் மீடியாவில் அதுக்கு நான் போய் பதில் சொல்லிக்கிட்டு இப்படி இருந்துட்டு ரியலி வீஆர் கெட்டிங் டயர்ட் இங்கே நான் ஒன்று செய்யும்போது ஒரு பர்ஃபாமன்ஸ் பண்ணும்போது அதை சார்ந்து போகும்போது எங்களை ஊக்கப்படுத்துங்க நீங்கள் எங்கேயாச்சும் தவறுதான் இது தவறாக இருக்குது என்று என்கிட்ட கேளுங்க ரீசெக் பண்ணுங்கள் நான் சொல்கிற விளக்கம் உங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் உடனடியாக நீங்கள் எங்கள் கண்டனம் தெரிவிங்க விளக்கமும் கேட்காமல் என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் ஆக்சுவலி ஸ்போக்கன் என்னன்னு தெரிஞ்சுக்காமல் அவசரமாக ஏன் அதில் ஜம்பின்னு ஆகுறிங்கன்னு தான் எனக்கு எனக்கு எனக்குது ஸோ இன்றைக்கு நம்முடைய துறை ஊடகம் சார்ந்திருக்கிற நண்பர்கள் மூலமாக ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் யார் யாரெல்லாம் இது சார்ந்து என்ன விஷயமே தெரியாமல் கண்டனம் தெரிவிச்சிருக்கார்களோ அந்த தலைவர்களுக்கெல்லாம் சேர்த்து சொல்வது நீங்கள் நினைக்கிறது மாதிரி தத்து கொடுக்கறதோ அது தாரை பார்க்க செய்ய வேண்டிய அவசியம் கல்வி பள்ளிக்கல்வித்துறைங்கிறது எங்கள் பிள்ளை எங்கள் பிள்ளையை நாங்கள் தான் வளர்த்து எடுக்குமே தவிர இன்னொருத்தவங்க தத்து கொடுக்க வேண்டிய அவசியங்களுக்கு இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் வன்மையாக கண்டனத்தோடு வருத்தத்தோடு நான் பதிவு செய்ய நான் கடமைப்பேன்

ஒன்று வந்து இந்த ஸ்கூலுக்கு என்ன தேவை ரெண்டு பெஞ்சு தான் தேவையா என்னால் அவ்வளோதாங்க தர முடியும் பெஞ்சு கொடுக்குறவங்க இருப்பாங்க கைண்ட் அண்ட் அஃப் இந்த பள்ளிக்கூடத்துக்கு நான் வந்து நேரம் இருக்கும்போது நான் வந்து பாடம் நடத்துகிறேன் நான் சில விழிப்புணர்வுகளை நான் கொண்டு வரேன் அப்படின்னு படிச்சுட்டு போனால் அலுமினியம்ஸ் வந்து கொடுக்குறது இருக்கிறார்கள் அது இல்லை நான் பொதுவாக நான் கொடுத்துறேன் இந்த பணத்தை எதுக்கு வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி என்று மூன்று விதமானது தான் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி இருக்குது அது சார்ந்து இருக்கும்போது தான் அவங்க நான் படித்த பள்ளிக்கூடத்துக்கு தரேன் இல்லைனா என் சமுதாயத்தில் இருக்கின்ற பள்ளிக்கூடத்துக்கு தரேன் என்று அவர்களே வரும் பொழுது அப்படி சொன்னாலும் அவருக்கு அதற்கும் அவங்க தயாராக தான் இருக்கணும் ஐநூறு பள்ளி கூட ஆயிரம் பள்ளி கூட நாங்கள் பறந்ததுக்கு தயாராக இருக்கணும் என்று தான் சொல்லியிருக்காங்களே தவிர இதன் சார்ந்து ஏதோ அவங்ககிட்ட நாங்கள் ஒப்படைச்சிட்டோம் ஒட்டுமொத்தமாக ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டை ஒப்படைச்சிட்டோங்கிற மாதிரியான செய்திகள் வரை செய்து தவிர்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் மாணவர்களுக்கு கொடுக்கணும் அந்த பணத்தையே வந்து அரசுகிட்ட வந்து கேட்கக்கூடிய தனியார் பள்ளிகள் இந்த மாதிரியான அரசு பள்ளிகள் வந்து தத்தெடுத்து பண்றேன்றது ஒரு முரண் இருக்குல்ல அந்த அதே கூட்டத்துல அவங்க தீர்மானம் நிறைவேற்ற நாட்டிக்கு அரசு வந்து பணம் கொடுக்கணும் அப்படின்னு இந்த மாதிரியான முரண் இருக்குல்ல இல்ல மெயின் சொல்றேன் இந்த தத்து எடுத்துங்கிற வார்த்தை தசை எடுத்துருக்கேன் தத்து எடுக்கிறது இல்லை அது வந்து நாங்களும் எங்களால முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை தரேன் என்று சொல்லியிருக்காரு ஆர்டிஐ பொறுத்தவரை உங்களுக்கே தெரியும் இன்னைக்கு ஒன்றிய அரசு நம்ம என்னதான் நம்மள நெருக்கடியில் தள்ளிக்கிட்டு இருந்தாலும் இன்றைக்கு நாம் தனியார் பள்ளிக்கு தர வேண்டிய தான் பெண்டிங்லாம் இருக்கு நமக்கு ஸோ அந்த ஃபண்ட் எப்போ வருதோ அதை பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் பேர் பண்ணி பேர் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம் நம்ம இவ்வளோ நம்ம பேசுகிறோமே ஏன் நம்ம சார் இந்த ஒன்றிய அரசு ஏன் சார் நம்ம பணத்துக்கு நம்ம கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஏன் சார் இன்றைக்கி நம்ம வந்து இவ்வளோ கழுத்தை நெறிக்கிறாங்க தயவுசெய்து இப்போயும் நான் சொல்கிறேன் உங்கள் மூலமாக எங்களுடைய மாநில பட்டியலுக்கு தயவுசெய்து எங்களுடைய கல்வியை கொடுத்துருங்க அதை நாங்களே பார்த்துக்குறோம் எங்கள் பிள்ளைங்க நான் எப்படி வளர்த்துருக்கணும்னு நாங்கள் இன்னைக்கு நாங்கள் காமிக்கிறோம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் இந்த பட்டியல் நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னு இதை இன்னும் மிக விரைவாக ஒன்றாவது இடத்துல வரதுக்கான அனைத்து வேலையும் செய்து செய்வோம் தயவு செஞ்சு மாநில பட்டியல கொடுத்துருங்க அப்படிங்கிறதான் மீண்டும் நான் வைக்க கடமைப்பட்டு வந்து தனியார் படகு போகணும்னு சொல்கிறாங்க இல்லை அதான் இப்போ திருப்பி அவங்க எஸ்எஸ்சியில் வந்து எஸ்எஸ்சியினால எவ்வளோ இம்பேக்ட் இருக்குது எவ்வளோ ப்ராஜெக்ட் நமக்கு வந்து அடி வாங்குது உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம் லாஸ்ட் இயர் சென்சரி பார்க்கு நம்ம வந்து கொடுக்க போகிறோம் ரோபோட்டிக்ஸ் நம்ம கொடுக்க போகிறோம் நம்ம சொல்லியிருந்தோம் இதெல்லாம் எதை பா பேஸ் பண்ணிணா சிக்ஸ்டீஸ் டு ஃபார்ட்டி டேஸும் எஸ்எஸ்சி அமௌண்ட் வரும் இப்போ அதெல்லாம் வராத பட்சத்தில் இன்றைக்கி அந்த ப்ராஜெக்ட்டோடைய அந்த குவான்டிட்டிஸ் கொண்டு போகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்பர்ஸ் வந்து இப்போ கம்மி பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது பட் இருந்தாலும் இன்னமும் அந்த பிடிவாதத்தோடு அந்த ஒன்றிய அரசு நீ வந்து இந்த கொள்கையை ஏற்றுக்கணும் அந்த கொள்கை ஏற்றுக்கணும் இது பண்ணால் தான் நான் பணம் தருவேன் அப்படின்னு சொல்கிறது இது வந்து ஒரு பிளாக் மெயிலாக தான் நான் பார்க்குறேன் ஒரு மிரட்டலாக தான் நான் பார்க்குறேன் சிஎஸ்ஆர் பண்ட் மூலமா தனியார் பள்ளிகள் எத்தனை அரசு பள்ளி உதவி இருக்கு

இப்போ இப்போ இந்த டிஸ்கஷனில் எங்களோடய ஹெச்ஓடிஸ் டிஸ்கஷன் ஒன் ஆஃப் த பாயிண்ட்டை நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பாயிண்ட்ஸ்லாம் நாங்கள் வந்து பார்த்தோம் நாங்கள் அதில் எங்கெங்கெல்லாம் வந்து இந்த அன்டெய்டு காம்பனெண்டாக ஏதோ விதத்தில் இப்போ நான் பள்ளி கொடுத்துக்குன்னு அந்த சிஎஸ்ஆர் கட்டி தரேங்க நீங்கள் எதுக்கான பயன்படுத்திங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா அதை எங்கெங்கெல்லாம் நீங்கள் இப்போ நீங்கள் கேட்ட பார்த்து பார்த்தீங்களா இப்போ எந்தெங்கெல்லாம் டாய்லெட்ஸ் இருக்குன்னு அதுக்கு அந்த ஃபண்டை நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க ஏன்னா பெண்கள் பிள்ளைங்க படிக்கிற இடத்துக்கு வந்து நம்ம கண்டிப்பாக டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் வந்து ரொம்ப அவசியம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்குன்ற சொல்லியிருக்கோம் அதுவும் நம்முடைய சுதன் சார் தான் பார்க்குறது இமீடியட்டாக அதுக்கான வேலையை அதை செய்வாங்க இப்போ நீங்கள் இன்றைக்கி சொல்கிற இந்த கணக்கு வருங்காலத்தில் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் கருத்துக்கிட்டேன் இருக்கும் அப்படின்றது பல முறை வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கோம் இப்போ இந்த எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை வந்து அக்செப்ட் பண்ணால் தான் அவங்க ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டாங்க ஸோ நம்ம இதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம் ஏன்னா நம்மளுக்கு பணம் வரணும் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்குறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம ஹேண்டில் பண்ணணும் இதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுவோம் கொள்கை ரீதியாக நம்மளுடைய கொள்கையில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும் அது எந்த விதத்துலையும் நம்ம வந்து அதை விட்டுக் கொடுப்பதாக இல்லை அதே நேரத்தில் பணம்னு பொழுது நம்முடைய கல்வி சார்ந்து நமக்கு என்னென்னது எங்கேயுமே தடைப்படாமல் அதை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை பேர் பண்ணிக்கலாங்கிற முடிவில் தான் நம்முடைய மாண்புக தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் இன்னமும் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு வந்து எங்களுடைய ஆஃபீஸஸ் மூலமாக ஏன்னா இன்னும் அமைதியாக இருக்கிறீங்க ஏன் வந்து கேட்க மாட்டேங்கிறீங்க ஏன் வர மாட்டேறீங்க கையெழுத்து போட்டால் தான் என்ன மற்ற ஸ்டேட்லாம் கையெழுத்து போடுது அப்படிங்கிற ஒரு அழுத்தத்தை மறைமுகம் இன்னும் அவங்க கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறார்கள் பட் இது வரைக்கும் நாம் அதுக்கு வந்து அடி பண்ண வேண்டிய அவசியம் ஏதா இருந்தால் ஸ்டேட் கவர்மெண்ட் நம்மளே பார்த்துக்கலாம் நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன தேவைங்கிறது அது நமக்கு தான் தெரியும் அவங்கள காட்டிலும் இந்த முடிவில் தான் நம்ம இருக்கின்றோம் ஏற்கனவே நம்ம வந்து ஒரு இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து ஆறாயிரம் பேருக்கான எக்ஸாம்ஸ் எழுதி முடிச்சிருக்காங்க உங்களுக்கே தெரியும் அதில் பிடிஎ பொறுத்த வரைக்கும் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேருக்கு நாங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்ட்ரு கொடுக்க போகிற நேரத்தில் இன்றைக்கி வந்து ஒரு வழக்கு போய் போட்டு அது நிற்கிறாங்க அதில் கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆகிடுச்சு ஏன்னா உங்களுக்கே தெரியும் மாண்பு பொருந்த நீதிமன்றம் அது எப்போ நம்பரிங் பண்ணுறாங்களோ அது பண்ணும்போது அதை ஃபைட் பண்ணுறதுக்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம் இது சார்ந்த வழக்குகள் சில வழக்குகள் இங்கே கோர்ட்டில் இருக்குது சில வழக்குகள் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது சுப்ரீம் கோர்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நம்பரிங் பண்ணுறதுக்கே அவங்க வந்து விட மாட்டுறாங்க போதே நமக்கு வருத்தமாக அட்லீஸ்ட் ஒன்ஸ் அதை நம்பர் பண்ணிட்டால் கூட நம்ம ஆளுங்க வந்து நம்மளோட அட்வொகேட் ஜென்ரல்ஸ் வந்து அதை பேசி அதுக்கான ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுத்துருவாங்க இது இருக்குது உங்களை மாதிரி நாங்களும் பொருந்தை நீதிமன்றத்துக்கு தீர்ப்புக்காக நான் காத்துக்கொண்டு நம்ம கண்டிப்பாக இப்போ கொடுத்து தானே இருக்கோம் நம்ம யாருமே இதனால் யாரும் ஏமாந்துறக்கூடாதுங்கிற விதத்தில் தான் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஃபண்டு சேலரி என்னவோ அதை நீங்கள் கொடுத்து நீங்கள் கோயிங் பண்ணிக்கிட்டு நாற்பத்தி நாலாயிரம் கோடி நீங்கள் ஒதுக்குறீங்க ஆனால் அதெல்லாம் என்ன ஆகுது அப்படின்றது பாஜக தலைவர் இல்லை அது இப்போ சி ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் அப்படின்னு சொல்கிறாரு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு இஷ்யூ வருது ஒரு பதிவு போட போறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய கட்சி சார்ந்த ஒரு நீங்கள் ஒரு நாலு பேரை வச்சுக்கிட்டு இப்படி ஒன்று வந்திருக்கேன் நம்ம ட்வீட் போடலாமா அதை அசஸ் பண்ணிங்களா அது ஏதாச்சும் உண்மை தன்மை இருக்காது சென்சிபிலாக இருக்குமா ஏன்னா நான் தேசிய கட்சியோட மாநிலத்தில் நான் ட்வீட் போட்டேன்னா அது ஒட்டுமொத்தமாக பார்ப்பாங்க இது அது தப்பாக இருந்துச்சுன்னா நாளைக்கு என்ன தான் கிண்டல் அடிப்பாங்கன்னாச்சு அது அப்படி அசஸ் புரிஞ்சுருக்கும் அவர் இப்போ இந்த நாற்பத்தி நாலாயிரம் கூட என்னாச்சுன்னு ஆச்சுன்னு அதில் வெயிட் பண்ணுங்கன்னா டூ டூ த்ரீ மந்த்ஸில் வந்து மானிய கோரிக்கை அவர் மானிய கோரிக்கை விட அடுக்கடுக்குன்னா என்னென்ன நாங்கள் செஞ்சிருக்கோம் அப்படின் தான் நான் சொல்கிறேன் நான் ஆனால் இன்றைக்கி ஒரு கடந்த கால ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நகராமல் இருந்த ஒரு பள்ளிக்கல்வித்துறை நீங்கள் நின்று போன வண்டியை எல்லாரும் சேர்ந்து துறையை சார்ந்திருக்கின்றவர்களும் சரி பத்திரிகை ஊடகத்தை சார்ந்திருக்கின்ற நீங்கள் தருகின்ற ஊக்கத்தின் சார்பாகவும் இன்னைக்கு அந்த வண்டியை நாங்கள் தள்ளிக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள் அந்த வண்டியை தள்ளாமல் பின்னாடியே என்னகிட்டு இந்த பழைய படத்தில் வர மாதிரி தள்ளு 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 அப்படின்னு சொல்லது வந்து எந்த ஒரு ப்ரோஜனும் கிடையாது அந்த தான் அவங்க செஞ்சுருக்காங்க வார்த்தையில் விளாடக்கூடாது உள்ள அப்படியே எங்கள் ஃபீல்டில் இறங்கி யார் வேலை பார்க்குறாங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க இன்றைக்கி இவ்வளோ ரிப்போர்ட் நாங்கள் வந்து இவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படின்னா எதனால் அப்படி வருது சம சிக்ஷாவில் சொல்லி இருபது அஜெக்ட்ஸ் பதினெட்டு அப்செக்ட்ஸ் நம்ம ஏன் நம்பர் ஒன் இருக்கிறோம் நம்ம இதுக்கு அப்போ இந்த மூணு வருஷத்து அவங்க என்னென்ன செஞ்சிருக்காங்கன்னு அசஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எந்த ட்வீட்டாக இருந்தாலும் போட சொல்லு நன்றி வணக்கம் thank <laughs> you